மிருகசிரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? உங்களின் நட்பு வட்டாரங்களைப் பற்றி பார்ப்போமா? மேலும் திருமணம் செய்ய பொருத்தமான நட்சத்திரக்காரர்களைப் பற்றி பார்ப்போம் வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பற்றி பார்த்துக் கொண்டு இருக்கிறோம். மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நட்பை பற்றி பார்ப்போம். மிருகசிரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இயல்பாகவே நகைச்சுவை உணர்வு அதிகம் கொண்டு இருப்பார்கள். மேலும் மற்றவர்களுக்கு விட்டுக் கொடுக்கும் குணம் இவருக்கு உண்டு. எனவே இவர்களை சுற்றி எப்போதும் நண்பர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். பொதுவாக இவர்களுக்கு அதிக நண்பர்கள் எப்போதும் இருப்பார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இவர்களின் நட்பு நட்சத்திரங்கள் என்று பார்க்கும்போது திருவாதிரை, சுவாதி, சதியம் இந்த நட்சத்திரக்காரர்களை நட்பு வைத்துக் கொள்ளலாம். மேலும் இந்த நட்சத்திரங்களின் பிறந்தவர்களை திருமணம் செய்து கொள்வதும் நல்லது. அதேபோல் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் நல்ல காரியங்கள் செய்தால் வெற்றி பெறலாம். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் நல்ல நண்பர்களாக இருப்பார்கள். மேலும் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் பயணங்கள் மேற்கொள்வது சிறப்பாக இருக்கும். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களும் நல்ல நண்பர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் தொழில் மற்றும் வியாபார ரீதியான பயணங்கள் அல்லது செயல்கள் இரட்டிப்பு லாபம் தரும். அடுத்து தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்களை பற்றி பார்ப்போம் வாருங்கள். மிருகசிரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள் என்று பார்க்கும்போது மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரக்காரர்கள் டென்ஷனை உருவாக்குவதுடன் மனம் சங்கடப்படும் நிலை உருவாக்குவார்கள். எனவே அவர்களுடன் பழகுவதும் திருமணம் செய்து கொள்வதையும் தவிர்த்தல் நல்லது. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களால் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். மேலும் இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் பொது மற்றும் மற்றவர்களின் பிரச்சனைகளில் தலையிடக்கூடாது. ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரக்காரர்களிடம் பழகினால் அவர்களுக்கு தான் நல்லது. மேலும் இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்யும் வேலைகளால் மற்றவர்கள்தான் ஆதாயமடைவார்கள். உங்களை பொறுத்தவரை ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சக்கூடியதாக இருக்கும். பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரக்காரர்களின் நட்பை அறவே தவிர்க்க வேண்டும். இவர்களால் கடும் பாதிப்பு உண்டாகலாம். அடுத்து மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் செய்ய பொருத்தமான நட்சத்திரங்களை பார்ப்போம். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் முதல் 2 பாதங்கள் ரிஷப ராசியிலும் கடைசி 2 பாதங்கள் மிதுன ராசியிலும் வரும். எனவே பொருத்தங்களில் சில மாற்றங்கள் இருக்கும். ரிஷப ராசி உள்ள மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் செய்ய பொருத்தமான நட்சத்திரங்களை பார்ப்போம். ரிஷப ராசி மிருகசீரிஷ நட்சத்திரம் 1 மற்றும் 2ஆம் பாதங்களில் பிறந்த பெண்களுக்கு திருமணம் செய்ய பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் அசுவனி, ரோகிணி, சுவாதி, உத்திரட்டாதி, பரணி, கார்த்திகை, உத்திரம், அஸ்தம், அனுஷம், உத்திராடம், சதியம், பூரட்டாதி, ரேவதி, விசாகம், கேட்டை, மூலம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகும். ரிஷப ராசி மிருகசீரிஷ நட்சத்திரம் 1 மற்றும் 2ஆம் பாதங்களில் பிறந்த ஆண்களுக்கு திருமணம் செய்ய பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் ஆஸ்தம், ரோகிணி, திருவாதிரை, புனர்பூசம், உத்திரம், அனுஷம், கேட்டை, திருவாதிரை, ஆயில்யம், விசாகம், பூராடம், பூரட்டாதி, பரணி, சதியம், கார்த்திகை 2, 3, 4 மட்டும் ரேவதி, அசுவனி, மூலம் ஆகும். அடுத்து மிதுன ராசி உள்ள மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் செய்ய பொருத்தமான நட்சத்திரங்களை பார்ப்போம்.
மிதுன ராசி மிருகசீரிஷ நட்சத்திரம் 3 மற்றும் 4ஆம் பாதங்களில் பிறந்த பெண்களுக்கு திருமணம் செய்ய பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் அசுவனி, ரோகிணி, உத்திரம், அஸ்தம், உத்திரட்டாதி, பரணி, கார்த்திகை, திருவாதிரை, சுவாதி, அனுஷம் மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், சத்யம், ரேவதி, புனர்பூசம், விசாகம், கேட்டை, பூசம் ஆகும். மிதுன ராசி மிருகசீரிஷ நட்சத்திரம் 3 மற்றும் 4ஆம் பாதங்களில் பிறந்த ஆண்களுக்கு திருமணம் செய்ய பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் அஸ்தம், உத்திரம், திருவாதிரை, புனர்பூசம், ஆயில்யம், சுவாதி, பூராடம், திருவோணம், பூசம், ரோகிணி, விசாகம், பூரட்டாதி, கேட்டை, சதியம், மூலம், சுவாதி, ரேவதி, பரணி, கார்த்திகை ஆகும். 10 பொருத்தங்களை விட மன பொருத்தம் மிக முக்கியம் ஆகும். மேலும் இங்கு